வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க கத்திரிக்காய் நாற்று நடலாம் வாங்க.
என்னம்மா இவ்வளோ புல்லு இருக்கு, இங்கே போய் கத்திரிக்காய் நாற்று நடுறாங்கிறீங்க?
ஆமாம்மா, அந்த பில்லு இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த இடத்த தான் கத்திரிக்காய் நாற்று நட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இடமே அப்படியே அருமையாக, இந்த இடமா அந்த இடம் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவுக்கு எல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிடுவோம்.
ஓஹோ, அப்படிங்களா? அட, அப்பாவே களத்தில் இறங்கிட்டாராட்டிருக்குமா?
பாருங்க. ஆமாம்மா, ஒண்டியாக செய்ய முடியல. அப்பா கடையிலேருந்து வந்து பார்த்துட்டு இவங்க இந்த வேலை முடிக்கிற மாதிரி தெரியலேன்னு அவரே வந்து களத்தில் இறங்கிட்டாரு. அது என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெரியுதாம்மா?
என்னம்மா பண்ணிட்டு இருக்காரு?
அந்த இடமெல்லாம் தண்ணியெல்லாம் மட்டம் கட்டினா தான் தண்ணி நிற்கும்.
ம்.
அதனால் அவர் வந்து மட்டம் கட்டி நிறைய விட்டுக்கிட்டு வராரு.
ம்.
நான் வந்து பாத்தி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ.
பாத்தி பிடிச்சிட்டு இருக்கேன்.
பாத்தி பிடிச்சிட்டு இருக்கீங்களா இல்லை நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஐயோ இல்லைம்மா, அந்த பாத்தி நான் தான் பிடிச்சேன். இப்போ பாருங்க.
ஓ ஓ, இப்போதான் எனக்கு பாத்தி பிடிக்கிற மாதிரியே தெரியுது.
நான் பாத்தி பிடிக்கிறேன்.
இல்லை வீடியோக்காக பாத்தி பிடிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல.
நீங்கள் வேற, டைம் ஆயிடுச்சுன்னு குழி வெட்டுனா அந்த குழி இந்த கொந்தாளம் கூட கழண்டிட்டு போயிடுச்சு.
ம். ம்.
அப்புறமா அதையும் விடுமா போட்டு அடித்து பறிச்சு அப்புறமா வந்து நாற்று எங்கடா இருக்குன்னு பார்த்து தொலைவி எடுத்து நடலான்னு போனால் நாற்று வச்சிருக்கேன், வீட்டில் வச்சுருந்தேன்.
ஆ. ஆ. நாத்தையே மறந்துட்டீங்க. ஆ.
வெயில் வச்சா காஞ்சி போயிருமில்ல.
ம்.
இந்த வீடியோ பிடிக்கிறது யார் தெரியுமா? இந்த கேமராமேன் யார் தெரியுமா?
ம். ஆ, எனக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது, சொல்லுங்க.
நம்ம தரணி தங்கம்னு ஒரு வில்லேஜ் சேனல் இருக்குல்ல, அவங்க தான் இந்த கேமராமேனு.
வில்லேஜ் லைஃப். ம். ஓ.
அவங்ககிட்ட அந்த வேர் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறாங்க.
என்னம்மா செடி குழிக்குள்ளேயே போயிட மாட்டிருக்குது?
ஆமாம்மா, நானே வச்சதுக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், என்னடா செடி அளவு குழி இருக்குன்னு கொஞ்சோண்டு மண்ணை தள்ளி அந்த குழியை நப்பிட்டு அப்புறம் நட்டேன்.
ம். ம்.
செடி மேலே வந்துருச்சு பாருங்க. சூப்பர் இல்லை?
அட, இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது பாருங்கம்மா. என்னம்மா மண் இப்படி அழுத்தி விட்டுட்டு இருக்கீங்க?
வெட்டியில் செடி அளவுக்கு இருக்கான்னு தெரியாதுல்ல. வெட்டி முடிச்சதுக்கு செடி வச்சு பார்த்தா தான் தெரிஞ்சது அதிகமாக குழி வெட்டிட்டுன்னு.
ம். ம்.
ஒவ்வொரு செடி பெருசாக இருக்குது, ஒவ்வொரு செடி சின்னதாக இருக்குது.
அட ம். சரி சரிம்மா. எப்படி எத்தனை பாத்திங்கம்மா கத்துனீங்க?
6 பாத்தி கட்டியிருக்கிறோம்மா.
6 பாத்தியம்மா? அப்படின்னா ஒன்று இது எப்போம்மா காய்க்கும்?
ஒரு மாசத்துல பூ வச்சிருமா. ஒரு வேலையாக நட்டு முடிச்சிட்டோம்.
ஒரு ஆ.
அப்புறம் தான் அங்கே பாருங்க 6 பாத்தி.
அப்போ ஒரு மாசத்துலலாம், ஒரு மாசத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கத்திரிக்காய் வச்சு சாவடிக்க போறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.
ஐயையோ.